ಓಯ್, ಹೆಸರೇನು? ಸ್ನೇಹನ್, ಹೆಸರೇನು? ಏಯ್, ಇಲ್ಲಿ ನೋಡ್, ಇಲ್ಲಿ ನೋಡಪ್ಪ.
ಏ, ಫೋಟೋ ತೆಗಿತಾರೆ ನೋಡ್ಲ, ನೋಡಲ್ಲಿ ತಂಗಿ.
ಬಾಯ್ ಬಾய் ಬಾய்.
ಬಾಯ್ ಅಮ್ಮ.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ நகரில் இருக்கிறேங்க. நைட்டே வந்திருப்போங்க. அப்புறம் அதுக்குள்ளே நம்ம தெரிஞ்ச வண்டி ஒரு வண்டி வந்து தேங்காய் ஏற்றிட்டு வந்து அந்த வண்டி வந்து வந்துருக்குதுங்க. டிராக்டர்காரனுங்க வந்து குறுக்கு போட்டிருக்கானுங்க. வண்டி கொண்டாந்து அந்த மேடு ஏறும்போது குறுக்கு போட்டோம்னா அவங்க வந்து அந்த பக்கம் லெஃப்ட்டில் கீழே இழுத்து மறுபடியும் ரோட்டில் மேலே ஏற்றி நிப்பாட்டாமல் வந்து வேகமாக அழுத்திட்டு வந்துட்டாங்க. வந்து கரிமலாவில் நிப்பாட்டி படுத்துட்டாங்க. அப்புறம் நைட்டு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் தாங்க அப்புறம் மறுபடியும் நாங்கள் தெம்பூர்லேயே நிப்பாட்டி படுத்துட்டு இருக்கோம். நிப்பாட்டி படுத்துட்டு மறுபடியும் ஒரு 6 மணி தான் வண்டி எடுத்தோம். எடுத்துட்டு இப்போ தாங்க நகர் வந்திருக்கிறோம். பட்டாசு லோடு தாங்க ஏற்றிருக்கிறோம். இப்போ நகரில் நிற்கிறேங்க. இப்போ மறுபடியும் இப்போ சூரத் தாங்க ஃபஸ்ட் டெலிவரி இறக்கணும். அதனால் இப்போ போயிட்டு இருக்கிறேங்க. பெத்துக்காடு வந்து ஓட்டும் போது பாருங்கள் எப்படி ஓட்டுறதுன்னு வந்து பாருங்கள். பையன் வந்து வீடியோ எடுப்பேன். அப்படி
சாப்பிட்டு போயிடலாங்க. காலிஃப்ளவர் வச்சுருக்கோம். போயிட்டு பெத்துக்காடு வந்துங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மணி பக்கம் முன்னாடி போயிட்டோம்னா அப்பா எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லுவாருங்க. நம்ம அப்பா ஓட்ட ஓட்ட அது வீடியோ எடுத்துட்டு எப்படி ஓட்டுறதுன்னு சொல்கிறேன் ஹில்ஸில். நைட்டுங்க நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு தான் அவர். தேங்காய் லோடு ஏற்றிருந்தாங்கங்க. ஒரு 15 டன் தான் வரும். நைட்டு 8 மணிக்கேங்க அந்த தெம்பூர்லேருந்து கர்மலா வர ரோட்டில் வந்து Tractor-லேயே குறுக்க போட்டிருக்கானுங்க. லெஃப்டில் இறந்ததுனால இழுத்துட்டு லைட் வெயிட்னால அழுத்திட்டு போயிட்டாங்க. Tractor-லேயே துரத்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டீ கடையில் நிறுத்தி அந்த டீ கடையில் வந்து பஸ் இருந்திருக்குங்க. பஸ்ஸில் நிற்கவும் பஸ்ஸில் இருக்க ஆள்கிட்ட போய் சொல்லவும் எல்லாம் சத்தம் போட்டதுக்கப்புறம் டிராக்டர் எடுத்து ஓடி போயிட்டானுங்க. போயிட்டுங்க பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டு நான் தாங்க டியூட்டி. நல்லா இருக்காங்கப்பா.
சூப்பராக இருக்கு.
பெத்து ஃபாரஸ்ட்டுக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ உம்ரலே அப்படிங்கிற ஊர் பக்கம் இருக்கும். முன்னாடி போனோம்னு வைங்க, ஏதாச்சும் நான்வெஜ் இருக்குங்க. மீன், மட்டன், சிக்கன் எது இருக்கோ ஒரு வேளைக்கு மட்டும் நைட்டுக்கு எடுத்துக்கலாங்க.
கடையே எல்லா கடை லீவு தாங்க.
கடை இல்லையாங்கப்பா? யாருங்கப்பா சொன்னா? லெஃப்டில் பாருங்கப்பா, அண்ணன் மீனை போட்டு தீட்டிட்டு இருக்காப்புல வெட்டுறதுக்கு. அப்பா கொஞ்ச நேரத்தில் ஏமாத்தலான்னு பார்த்துட்டாருங்க.
கோழி கடை லீவு. கோழி கடை. இது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது?
இல்லை, ஃப்ரெஷ் மீனுங்கப்பா. ம்.
तुमको मालूम है ना?
ஒரு 1.5 கிலோ எடுத்துக்கலாங்க.
तुमको मालूम, हमको मालूम नहीं।
இது என்ன ரெண்டு மீன் சேர்ந்து 1.5 கிலோ வருதுங்க.
दोनों 150।
300 रुपये का है वो।
नहीं नहीं, ठीक है, ठीक है, बड़ा बड़ा ही है। नहीं, थोड़ा कुछ बड़ा वाला डाल दो यार, बराबर आएगा।
ये तो ठीक गया है नीचे।
<laughs>
थोड़ा बड़ा वाला डालो भैया, हम रेगुलर वाला है ना।
एक सरीका है, बड़ा वाला नहीं।
हाँ, सेम में आएगा।
बस।
हाँ, डाल।
நீட்டாக முன்னாடி போயிட்டுங்க மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஹில்ஸ் ஒன்று, ஒரு ஹில்ஸ் இறங்கும், ஒரு ஹில்ஸ் ஏறுங்க. அது வந்து எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பொறுத்த வரைக்கும் எப்போ இருந்தாலும் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால இங்கே எடுக்கிறது.
இன்றைக்கி வண்டியில் மீன் குழம்புங்க, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க வரேன். அப்பா போய் ரெடி பண்ணுவாருங்க. முன்னாடி பேர் ஹோட்டல் ஒன்று இருக்குங்க, அங்கே போய் நிறுத்திக்கலாம். ஏ ஓரம் போ. சொல்லுங்க.
வெறும் முள்ளு தாங்க எல்லாம் ஜிலேபியில்.
பா முள்ளாக இருந்தாலும் டேஸ்ட் இது வேறு லெவலில் இருக்குங்கப்பா ஜிலேபி.
ம், எனக்கு தெரியாதே.
பா நம்ம இது கிருஷ்ணகிரியில் திம்பலாங்கப்பா அந்த மீனுங்கப்பா அது.
அதான் அதான், சரி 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 சரி.
ஜிலேபி மாதிரியே இருக்கும் பாருங்கப்பா வச்சோம்னா. இங்கே பாருங்க, பார்க்கும்போது அப்படியே நாக்கு ஊறுதுங்க.
ம், குத்தும் போது தொண்டையில் குத்தும்.
பார்த்தா திங்கணுங்கப்பா. அப்புறம்
ம்,
சரி நீங்கள் சமையல் வேலை ரெடி பண்ணுங்கப்பா, நான் போய் டீ சாப்பிட்டு வரேன். இப்போ டவுன் இறங்க போகிறேங்க. பெத்து ஃபாரஸ்ட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓட்டும் போதுங்க நம்ம ஓட்டலாங்க. ஆனால் ஓட்டும் போது நமக்கு பேசிகிட்டே ஓட்டினா கவனம் மிஸ் ஆகுங்க. அதனால் அப்பா ஓட்ட விட்டு பேசலாம். மறுபடியும் ரிட்டன் வருவோம் இல்லைங்க, அப்போ நாம் ஓட்டலாங்க. அது வந்து ரிட்டன் வரும்போது எப்படி இருந்தாலும் 25 தான் எதிர் வருவோம். அப்போ வந்து நம்ம பெத்து ஃபாரஸ்ட் அங்கே அக்கா கடையிலேருந்து ஓட்டுறது எப்படின்னு சொல்கிறேன். நைட்டு குஜராத்தில் போய் சாப்பிட்டுக்கலாங்க. போதும், எடுத்து வச்சிருங்கப்பா, கிளம்பலாம். இப்போ நியூட்ரலில் இருக்குங்க. இது ஃபஸ்ட்டுங்க, இது செகண்டு. நார்மலாக நியூட்ரலில் இருக்கும்போது விட்டுட்டு மேலே இழுத்தா அப்படியே தேடி ஏறுங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம இதில் சொல்கிறது வந்து இது எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவோம். அதாவது மூவிங் கியர் ஃபஸ்ட் கியர் தாங்க எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு, இப்போ இது செகண்டுங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து இப்போ இது எக்ஸ்ட்ரான்னு வச்சா செகண்ட் கியருங்க. நம்ம 1 2 அப்படி வச்சோம்னா அது தேர்ட் கியரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து தொப்பூர் காடாகட்டும் இப்போ இறங்க போகிறதாகட்டுங்க, இந்த கியரில் தான் இறங்க போகிறோம். கியர் மாற்றியாச்சுங்க, இந்த கியரில் இறங்க போகிறோம். இந்த டவுன் வந்துங்க தொப்பூர் மாதிரியே தான், ஆனால் தொப்பூர் அளவுக்கு ரொம்ப டவுன் கிடையாதுங்க. அது சும்மா ஒரு அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர்லேயே முடிஞ்சிடும். எப்பயுங்க நம்ம ஹில்ஸில் இறங்கும் போதுங்க, நம்ம வண்டி இப்போ இறங்குறோம்னா மேலே ஏறுற வண்டிக்கு வந்து வழி விட்டுருணுங்க. முன்னாடியே ஒரு வண்டிக்கு சைடு எடுத்துகிட்டு வராங்கன்னா முன்னாடி நம்ம அட்வான்ஸாக பிரேக் அடிச்சு நிறுத்திக்கணும். ஏன்னா நம்ம பிரேக்லேருந்து கார் எடுத்தால் வண்டி ஆட்டோமேட்டிக்காக அந்த டவுனில் மூவ் ஆகுங்க. ஏறுற வண்டி அப்படி கிடையாது, மறுபடியும் திணறி தாங்க ஏறும். இப்போதைக்கு எல்லாம் பச்சை பசுமையான்னு இருக்குங்க. இன்னும் ஒரு அதிகபட்சம் மார்ச் மாதம்லாம் காஞ்சிருங்க சுத்தமாக. அடிக்கிற வெயிலில், வெயில் நினச்சா தாங்க பயமாக இருக்குது. மழை பனி கூட சமாளிச்சிடலாங்க, வெயில் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. அதே மாதிரிங்க இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சின்ன பெண்டு மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து ஆப்போசிட்டில் வண்டி ஏறி வந்துச்சுன்னா நம்ம இங்கே ஸ்லோ பண்ணிக்கணுங்க. ஏன்னா அட்டன் டைமில் இந்த இடத்துல வந்து 2 வண்டி பாஸ் ஆகாது. இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துலங்க. இதில் மேடு ஏறும்போதுங்க ஒரு 2 வண்டி மட்டும் அங்கங்கே ரிப்பேர் ஆகி நின்றுச்சுன்னு வைங்க, குறைஞ்சபட்சம் 3-4 மணி நேரம் பிளாக் ஆயிருங்க இங்கே பெத்து ஃபாரஸ்ட்டை இறங்கும் போது. அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷங்க பொறுமையாக போனால் அந்த காட்டில் இறங்கிடலாம். பின்னாடி ஒரு அண்ணா ஹார்ன் அடித்து லைட்டு போட்டு வராரு, என்ன ஆச்சுன்னு தெரிலங்க. அப்படி போய் எங்கே இறக்க போகிறாருன்னு தெரில.
இதில் அவசரப்படுறதுனால தாங்க கொண்டு போய் கவுத்துறது சாத்துறது. இங்கே இப்போ நேராக பாருங்க, நேராக போனால் ஒரு பெண்ட் ஒன்று இருக்குங்க. அதில் இப்பயும் போய் பார்த்தோம்னு வைங்களேன், ஒரு லாரி ஒன்று கவுந்துருக்கும். அதெல்லாம் மரம் முளைச்சி எல்லாம் துருப்பே பிடிச்சி போச்சுங்க. இந்தா நேராக பாருங்க, இந்த டிவைடர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை உடச்சிட்டு அந்த பக்கம் விழுந்துருச்சு. இந்த இடத்துல கிடக்குங்க லாரி.
இல்லை, அடுத்து அடுத்து
அடுத்ததாங்க, அடுத்ததுங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ பாருங்க, இங்கே லாரி ஏறி வருதுங்களா, நம்ம வந்து இறங்குறதுனால இங்கேயே ஸ்லோ பண்ணி நிறுத்திக்கணுங்க. ஆனால் ஏறி வரும்போது பாருங்கள், அந்த வண்டி வந்து இந்த இடத்துக்கு வருங்க. இந்த இடத்துக்கு வந்து தான் ஏறும். இப்போ அடுத்தது வர்றதெல்லாமே காருங்க. காரு ஜீப் வர்றதுனால நம்ம போய்க்கலாம்.
பணம் நம்ம கையில் வாங்கிடுவாங்க.
பின்னாடி வர அண்ணனுக்கு ரொம்ப அவசரமாட்டு இருக்குங்க. லைட்டை போட்டு போட்டு ஆறுனா அடிச்சுட்டு வந்துருக்காப்புல. என்ன தெரில, என்ன டைமிங்களோட என்னன்னு தெரிலங்க. என்னதான் டைமிங்களோட இருந்தாலும் ஓட்ட வேண்டிய இடத்துல வந்து கரெக்டாக ஓட்டணும் இல்லைங்க. அதுக்குன்னு இதில் என்னங்க பறந்தா போக முடியும்? அது 25 டன்னாக இருந்தால் இந்த ஸ்பீடு போனாங்கன்னா பிரேக் அடித்தா நிற்கவே நிற்காதுங்க. இது இது இதுதானங்கப்பா. இதில் தாங்க அண்ணன் நேராக போய் அந்த பக்கம் விழுந்துட்டாரு. அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு 2 ஏர்பின் பெட்டு இந்த டவுன் முடிய போகுது.
இது கொஞ்சம் மோசமான பெண்டுங்க, ரொம்ப மோசமான பெண்டு. இதில் ஏகப்பட்ட காய்கறி வண்டியெல்லாம் கமுந்துருக்குங்க. இதில் ஒரு டைம் பார்த்தேங்க, நம்ம போயிட்டுருக்கோம்ல, போயிட்டுருக்கும்போது அண்ணாடி போய் விட்டாருங்க. விட்ட ஸ்பீடில் வண்டி கவர் கிடையாதுங்க, அப்படியே நிற்கிற மாதிரியே போயிட்டுருக்க மாதிரியே போய் அப்படி நின்றுச்சு வண்டி கீழே. நல்ல வேலை, அவர் லக்கு அது. போலாம் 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 போலாம். மீன் குழம்பு வேற வாசம் தூக்குதுங்க. இந்த ஜோல்டிங் எதுக்கும் குழம்பு ஆடுதா, இப்படி இப்பயே சாப்பிட்லான் இருக்கு. கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி நைட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த டவுன் முடிஞ்சது. சிம்பிள், அவ்வளோதாங்க. செகண்ட் கியர்லேயே வந்தோம்னா நீட்டாக பொறுமையாக வந்தோம்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. அடுத்தது இன்னும் ஒரு மேடு ஒன்று இருக்குங்க, அதுக்கு அது ஏறலாம். அதுக்கு முன்னாடி தண்ணி பிடிச்சிட்டு போயிடலாங்க கேனுக்கு. என்ன வண்டி நிறுத்த முடியுமாங்க? பாங்க. தண்ணி இங்கே தாங்க பிடிப்போம் ரெகுலராக. ஃபுல்லாக வண்டியாக இருக்குது, எங்கே நிறுத்துறது? நிறுத்திட்டுங்க போயிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு 2 நிமிஷங்க தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறுத்ததான் நிறுத்துறாங்க. நான் கொஞ்சம் முன்னாடி இருக்குது விட்டு நிறுத்திருந்தாங்கன்னா நம்ம வண்டி ஃப்ரீயாக நிறுத்தலாங்க. கேன் மட்டும் எடுத்து விடுங்கப்பா, போன ஸ்பீடில் வந்துடுறேன். வாங்கப்பா. அந்த தண்ணி அப்படியே பக்கெட்டில் ஊற்றிருங்கப்பா, இதில் டப்பாவில் நைட்டு சாப்பிடும்போது கழுவிக்கலாம். இந்த வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குங்க, காணா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க இருக்கு. மழை காற்றுல வந்தால் இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அன்னைக்கு பார்த்துருப்போங்க வீடியோவில் இந்த ரெண்டு நாய்க்குட்டியும். அந்த பாப்பா இங்கே தான் இருக்குது. ओए, आपका नाम क्या? सना। स्कूल हो गया? हाँ, स्कूल हो गया?
போயிட்டுங்க ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு ஒரு பிஸ்கட் சாப்பிட்டுங்க அண்ணனுக்கு ஒரு 20 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணியாச்சு. ஆனால் சும்மா தண்ணி பிடிச்சிட்டு வரக்கூடாதுங்க. அப்புறம் அந்த பாப்பா பார்த்தலங்க சனான்னு சொல்லிட்டு நம்ம போன வருஷம் ஏப்ரல் மாதம், ஏப்ரலில் மேன்னு நினைக்கிறேங்க, மாங்காவோட ஏற்றிட்டு வந்தோம் திண்டுக்கல்ல இருந்து. ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நம்ம சேனலில். அப்போ இதே இடத்துல தண்ணி பிடிக்கும்போது பாப்பா பார்த்தேங்க, குட்டி பாப்பா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. முன்னாடி போனால் அந்த காடு ஏற போகிறோம், அதை பார்க்கலாம் வாங்க. முன்னாடி போனாங்க காடு ஏற போகிறோம். அதுக்கு வந்து கூகுள் மேப்லேயே பாருங்கள், அந்த இடத்த அந்த ஒரு ஹேர்பின் பெண்ட் ஒன்று வரும், அதுக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஆக்சிடென்ட் பாயிண்ட்னு கொடுத்துருக்காங்களா.
காடு ஏற போகிறேங்க இப்போ.
அந்த ஆக்சிடென்ட் பாயிண்ட்டுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பெண்டு வேறு எதுவும் இல்லைங்க. அங்கே இருக்கான் பாருங்க மண்ணா. இதுவும் தொப்பூர் மாதிரியே இதை பண்ணுற தப்புங்க. அந்த காடு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி கடைசியாக கியரை மாற்றி விட்டோன்னே வண்டி ஸ்பீடாகுது பார்த்தீங்களா. அப்போ வந்து பார்த்தா இந்த இடத்துல கட்டு இருக்குங்க. கட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடத்துல பாருங்க ஃபுல்லாக இடிச்சு இடிச்சு கட்டிருக்காங்க பார்த்தீங்களா. வரதுங்க இந்த பெண்டில் நேராக வந்து விட்டுறதுங்க, அப்படியே விட்டு அந்த பக்கம் போய் விழுந்துடுறது. அதனால தான் கூகுள் மேப்லேயே பார்த்துருந்தா ஆக்சிடென்ட் பாயிண்ட் போட்டிருக்காங்க, அந்த கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் கொண்டு வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்கங்க. என்ன பண்ணியிருக்கணும்னா வர வண்டிக்கு மட்டும் டிவைடர் வச்சுருக்கணுங்க. அந்த டவுனில் போகிற வண்டிக்கு வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருக்கூடாதுங்க. இதில் ஏறி ஏறி இப்போ நம்ம செகண்ட் கியரில் போயிட்டு இருந்தோம்னா அந்த ஸ்பீட் பிரேக்கரில் போகும்போது ஃபஸ்ட்டு கியரில் போவோங்க. அப்படி ஃபஸ்ட்டு கியரில் போயிட்டு இருந்தால் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கியரில் போகிறது. நான் பாருங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரானே சொல்கிறேங்க, பழகி போச்சுங்க. வண்டிக்கு வந்து வந்து அப்படி ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லி சொல்லி பழகி போச்சு. ஆக்சுவலாக அது ஃபஸ்ட்டு கியர் தாங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. அதிகபட்சம் ஒரு 1.5 to 2 kilometre தான் இருக்கும் இந்த ஹில்ஸும். இதில் மொத்தம் 2 டேஞ்சரான பெண்டுங்க, ஹேர்பின் பெண்டு. இப்போ ஒன்று பார்த்தோம், இன்னும் ஒன்று முன்னாடி இருக்குங்க. மற்றபடி இதில் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது.
இன்னும் ஒரு ஷார்ப்பு ஹேர்பின் பெண்ட் ஒன்று வருங்க முன்னாடி. இதுலேயும் நிறைய அண்ணன் வந்து நேராக ஜெட்டு மாதிரி உள்ளே விட்ருக்காங்க காட்டுக்குள்ளே. இந்த பெண்டு தாங்க அது. பார்த்தீங்களாங்க எப்படி இருக்குன்ட்டு. பனியும் நல்லாவே குறைஞ்சிருச்சுங்க. Maharashtraவில் குளிரே கிடையாது. முன்னாடி ஏதோ ஒரு அண்ணன் மொத்த வண்டி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. நம்ம தமிழ்நாட்டு அண்ணன் தானாட்டு இருக்கு. காடு முடிய போகுதுங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு இந்த அளவுக்கு பெண்டெல்லாம் கிடையாதுங்க காட்டில். அதாவது அக்கா காடின்னு சொல்லுவாங்க, நம்ம முன்னாடி எல்லாம் பார்த்துருப்போம். அது ஃபுல்லாக எப்படின்னாங்க, மேடு பள்ளம் மேடு பள்ளம், அப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் ஷார்ப் பெண்ட் அந்த மாதிரி இருக்குங்க. அதில் வந்துட்டு நம்ம ரிட்டர்ன் வருவோம் பார்த்தீங்களா, லோடு ஏற்றிட்டு குஜராத்லலாம் போய் இறக்கிட்டு அங்கேருந்து லோடு ஏற்றிட்டு வரும்போது நான் ஓட்டுறேங்க, அப்பா வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு. அப்போ வந்து நமக்கு மேட்டில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியர் அப்படி தாங்க ஏறும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம நீட்டாக நான் சொல்கிறேங்க எந்த மாதிரி வண்டியை ஏற்றுறது, இன்கேஸ் ஒரு மேட்லேயே போய் நிறுத்திட்டா கூட எப்படி ரிவேர்ஸ் விடாமல் வண்டியை மூவ் பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே நான் சொல்கிறேன். நமக்கு இங்கே ஏறி வந்தோம்னாவேங்க அடையாளம் வந்து இங்கே லெஃப்டில் ஒரு சனீஸ்வரர் கோயில் இருக்குங்க. ஹிந்தியில் போட்டிருக்கு சனி மந்திர் அப்படின்ட்டு.
இங்கே போட்டிருக்குங்க, தான் சனி மந்திர்னு போட்டிருக்கு. நாங்களும் ரன்னிங்லேயே கும்பிட்டு போயிடுவோங்க. வண்டி வந்து இங்கே எங்கேயும் நிறுத்துறதுக்கு இடம் கிடையாதுங்க. அது இல்லாமல் காடு வேறு ஸ்டார்ட் ஆகுதுங்களா, அதனால் வண்டி இங்கே நிறுத்த மாட்டோம். சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு குஜராத்தில் வந்துட்டு பட்டாசு அன்லோடர் எல்லாமே பார்ப்போம். வரலாம் வரலாம் வாங்க, வரலாம் வாங்க, வரலாம் வாங்க.